வணக்கம், AGILAM JEYABALEN பேசுகிறேன். கடந்த 30 ஆண்டுகளாக வெளிநாட்டு வியாபாரத்துக்கு முறையான பயிற்சிகள் 6 மாநிலங்களில் நடத்தியிருக்கேன். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி ஆகிய 6 மாநிலங்களில் ட்ரைனிங் நடத்தியிருக்கேன். முந்தி எல்லா மாநிலங்களுக்கும் நேராக சென்று நடத்திக்கிட்டு இருந்தோம். இப்போ அது மாதிரி போக முடியலை, போகிறதுக்கு சிரமங்கள் அதிகமாக இருக்க காரணத்தினால மதுரையில் எங்கள் ஆஃபீஸில் வச்சு ட்ரைனிங் நடத்திக்கிட்டு இருக்கோம். அது வேறு விஷயம். அப்படி பண்ணும்போது ஏன் உள்நாட்டு வியாபாரத்துக்கும் பயிற்சி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற யோசனை ஒரு நாள் வந்தது. ஏன்னா உள்நாட்டு வியாபாரத்துலேயும் வியாபாரம் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது, அதிகமாக இருக்குது. நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணணும் பிஸ்னஸ் பண்ணணும் பிஸ்னஸ் பண்ணணும்னு செய்வாங்களே தவிர என்ன பிஸ்னஸ் பண்ணணும், என்ன செய்யணும், எப்படி வியாபாரம் செய்யணும், அதற்கான வழிமுறைகள் விதிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியலை, சொல்லித்தர்றதுக்கு யாருமே இல்லை. அப்போ அதை முறையாக செய்தால் அதிலும் முத்திரை பதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட அகிலம் உள்நாட்டு வணிக பயிற்சியகம்னு ஒரு பிரிவையும் இப்போ சமீபத்தில் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் பயிற்சி முகாம்கள் நான் நடத்த ஆரம்பிக்கலை, இனிமேல் ஆரம்பிக்க போகிறோம். அப்போது உள்நாட்டு வியாபாரத்தில் முதலீடுங்கிறது நிறைய போட்டு லட்சங்களில் கோடிகளில் எல்லாம் போட்டு செய்யணும்னு அவசியமே கிடையாது. இன்றைக்கி லட்சங்களில் கோடிகளில் செயல்படுறவங்க எல்லாருமே ஒரு காலத்தில் ரொம்ப ஹம்பிளாக மிகச்சிறிய அளவில் ஆரம்பித்தவங்களாக தான் இருப்பாங்க. எங்கள் காலத்தில் ஒரு காலத்தில் டாட்டா பிர்லா டாட்டா பிர்லான்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் மாறி போயிடுச்சு, காலம் மாறி போயிடுச்சு. பிர்லா பேர் அதிகமாக வெளியில் வர்றதும் இல்லை, டாட்டா கம்பெனியில் பல விதமான மாற்றங்கள் ஏற்பட்டுருச்சு. அதனால் இப்போது அம்பானி அதானி அம்பானி அதானின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த அம்பானியும் அதானியும் ஒரு காலத்தில் சிம்பிளாக ஆரம்பித்தவங்க தான், இன்றைய டாப்பில் இருக்காங்க. அதே போல் உள்நாட்டு வியாபாரத்தில் மிக சின்ன அளவில் ரிஸ்க் எடுக்காமல், வேலையை விட்டுட்டு செய்யாமல், தொழில் வியாபாரம் வேலைகள் உத்தியோகங்கள் எதில் இருந்தாலும் அது பாட்டுக்கு அதில் இருந்துக்கிட்டு முழுக்க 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 பார்ட் டைமாக மிக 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 குறைந்த முதலீட்டில் ஒரு ரொம்ப போனால் ஒரு 5000 ரூபாய் அல்லது அதிகபட்சம் போனால் ஒரு 10,000 ரூபாய், அது தேவைக்கு ஏற்பட்ட அளவுக்கு அந்த அளவுக்கு முதலீடு செய்து வியாபாரம் செய்ய முடியும்.
அதற்கான லைசன்ஸ் விதிமுறைகள், நடைமுறைகள் எப்படி செய்யணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அதற்கான விதிமுறைகள், நடைமுறைகள், சட்டத்திட்டங்கள் இதை பற்றியெல்லாம் விரிவாக ஒரு நாள் பயிற்சின்னு ஒன்று நடத்த ஆரம்பித்து முடிவு பண்ணியிருக்கோம். அது விரைவில் அதற்கான அறிவிப்பு விரைவில் வரும், ஒரு சில நாட்களில் வரும். அதை பயன்படுத்தி உள்நாட்டு வியாபாரம் தொடங்கி அதிலும் வெற்றிகரமாக வரலாம். வெளிநாட்டு வியாபாரம் பண்ணுறதுக்கு உள்நாட்டு வியாபாரம் பண்ணியிருக்கணும்னு அவசியம் கிடையாது. நேரடியாகவே வெளிநாட்டு வியாபாரம் ஆரம்பிக்கலாம். அதே போல் உள்நாட்டு வியாபாரத்துலேயும் மிகச்சிறிய அளவில் ஒரு கடையெல்லாம் வச்சு ஆரம்பிக்காமல் பகுதி நேரமாக மிக குறைந்த முதலீட்டில் செய்ய ஆரம்பித்து வெற்றிகரமாக வரலாம். அதற்கான நடைமுறைகள், விதிமுறைகள், வழிமுறைகள் எல்லாத்தையும் விரிவாக ஒரே நாள் பயிற்சியில் கற்றுத்தரலாக முடிவு பண்ணியிருக்கோம். விருப்பமுள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.